வணக்கம், நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி BJP. இதை பார்க்கிற அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ஜான்குமார் அவர்கள் ஒரு விழா நடத்துறாரு. அதுக்கு வந்து ஒரு சிறப்பு அழைப்பாளராக தம்பி ஜோஸ் சார்லஸ் அவர்கள் வராரு. வந்தார். ஒரு கல்விக்கு ஊக்கத்தொகை கொடுக்கறது ஒரு நிகழ்வு நடத்தினார், முடிஞ்சுது. ரைட். அங்கே யாருமே அவர் தான் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் வாழ்க அப்படிலாம் யாரும் கத்திரல. சரி, அவருடைய மகன் ஜான்குமார் அவர்களின் மகன் வந்து ஒரு அப்பாவை போல இவர் சிறப்பாக செய்வார்னு ஒரு கோடிட்டு காட்டுறாரு. அது புரிதல் வந்து எல்லாருக்கும் இவர் தான் அடுத்த எம்எல்ஏ போலக்குது அப்படின்ற அளவுக்கு இவங்க பில்டப் பண்ணி அவரை முதலமைச்சராகவே எழுதாத குறைய இதை சித்தரித்து பிஜேபியில் மிகப்பெரிய ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி. பிஜேபி கட்சியில் முரண்பாடு இல்லை, குரூப்பிசம் இல்லை, இருக்கவே இருக்காது, அது வாய்ப்பே இல்லை. இது காங்கிரஸ் இல்லை, ஃபர்ஸ்ட் அது புரிஞ்சுக்கணும். அதனால இந்த குரூப்பிசம் பேசுறதுக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை. ரைட். அப்போ வந்தவர் நல்ல எண்ணத்தோட வந்தார், வந்து செய்தார்ல, அதுல என்ன இருக்கு தப்பு? அது ஏன் நீங்க வந்து அவ்வளோ நெகட்டிவா அவ்வளோ இது பேசுறீங்க? ஆத்தென்டிக்கா அதை அங்கீகரிக்கும்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அந்த நிகழ்ச்சியில் இல்லை. ரைட். அது குறைஞ்சபட்சம் செயல் தலைவர்னு என்னுடைய அதிகாரம் எனக்கு என்னன்னு தெரியும். எனக்கு அது தெரிஞ்சு நாங்களும் அதை வந்து இவர் தான் முதலமைச்சர் இல்லை. பொதுவாக இப்போ என்ன தனி மனிதனாக எடுத்தீங்கன்னா மண்ணின் மைந்தனா தான் ஆள வேண்டும் அந்தந்த மண்ணை அப்படின்ற ஒரு பல லட்சம் பேர் கொண்ட அந்த கொள்கையை கொண்டவர்களில் நான் ஒருவன். ரைட். அப்படி பார்த்தா மண்ணின் மைந்தர் தான் முதலமைச்சர் ஆக்குவோம், அது எப்படி வெளியிலேருந்து ஆக்குவோம்? ஏற்கனவே நீங்கள் இப்போ ஏதாவது சொல்லுங்க சார், நீங்கள் என்ன பண்ணீங்க? ஜெகத் ரட்சகன் எம்பி திமுகவில் முதலமைச்சர் கேண்டிடேட்னு சும்மா லைட்டாக போன தடவை வார்த்தை வரும்போதே கடுமையை எதிர்த்தவன் நான். அதே போல என் கட்சியில் the most senior அக்கா கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை இது அவங்க வந்து நான் எப்படியோ வெளியே போயிடணும்னு அவங்க ஒரு விருப்பத்தில் வீடியோவில் சொல்கிறாங்க எம்பி ஆகணும்னு. அதுக்கு ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்துகிறோம் மறைமுகமாக. அவங்க வெளியேறுவாங்கன்னு பார்த்தா அவர்களை இங்கே உள்ள ரங்கசாமி அவங்கள நிற்க வச்சு வெளியூர்காரங்க நின்றுட்டாங்கன்னு முடிக்கணும்னு முதல்ல ட்ரை பண்ணுறாரு. இதெல்லாம் இன்னும் டெப்த்தாக போகணும். ஆக அக்கா தமிழிசையையும் உள்ளூர கொண்டு வரும்போது இவ்வளோ சீனியர் ஆச்சே, இதே சேம் கட்சி ஆச்சே, அவங்களுக்கும் மத்தியில் பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. நான் அதெல்லாம் பார்க்கல. மண்ணின் மைந்தரில் ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுச்சான்னு ஒரு தலைப்பு GR சேனல்ல இருக்கும், போய் பாருங்க. அப்போ இவ்வளோ மோஸ்ட் சீனியருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய நான் தம்பி ஜோஸ் சார்லஸ் அவர்கள் நேரடியாக முதலமைச்சர் வந்தா அதை நான் விட்டுருவேனா இந்த மண்ணின் மைந்தனா? அப்போ இது எந்த வகையிலும் பொருத்தம் இல்லை. ஆனா அவரை எந்த வகையில் வைத்து பார்க்கணும்னா ஒரு நல்லெண்ணத்தோடு வருகிறார், ஒரு கல்விக்கு உதவி செய்கிறார், மழை புயல் வருது அதுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கிறார். இதெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும். அந்த எண்ணத்தை ஏப்பா கொடுக்கிறவங்களை கெடுக்கணும்னு நினைக்கிறீங்களாப்பா? அதுக்கு தப்பு தப்பா எழுதுறீங்களாப்பா? ஒரு கொடுக்கிறார், அந்த கொடுத்து பாரு அந்த மகிழ்ச்சியை. நான் இது சரி, இதில் எதுவும் குரூப்பிசம் இருக்கா, இது ரொம்ப நெகட்டிவிட்டி இருக்குதான்னு நேற்று கள ஆய்வுக்கு போகலான்னு அங்காளன் எம்எல்ஏ தொகுதிக்கு நான் அவர் போகிறேன். அவர் டோக்கன் வழங்குறார். நான் அந்த பேக்கை பார்க்குறேன். அந்த பேக்கில் தம்பி ஜோஸ் சார்லஸ் ஃபோட்டோ ஒரு பக்கம், நான் இந்த பக்கம் தலைவர் மோடி, அமிஷ் தலைவரின் தளபதி அமித்ஷாஜி போட்டோ இருக்குது. இவங்களாம் என்ன மார்டின் குரூப்பில் வேலை செய்கிறவங்களா? இல்லை கேட்குறேன், மார்டின் குரூப்லேயே வேலை செய்கிறவங்களான்னு கேட்குறேன். அப்போது கட்சிக்காகத்தான் அவங்க எல்லாம் வேலை போட்டுன்னு இருக்கிறாங்க. இது ஏதோ ஒரு வகையில் நன்மையை விளைவிக்குது. பாரதிய ஜனதா கட்சி மக்களின் கஷ்டத்தில் உதவுது அப்படின்றது போய் மக்கள்கிட்ட சேருது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நேற்று அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது. இது நான் என்ன சொல்றேன்னா, பாரதிய ஜனதா கட்சி அத்தனை எம்எல்ஏ தொகுதியிலும் ஆதரிக்கிற எம்எல்ஏ தொகுதியிலும் தம்பி ஜோஸ் சார்லஸ் அவர்கள் இதில் முழுமையாக செய்யணுன்ற வரவேற்கிறேன். வாங்க, கண்டிப்பாக அவருடைய நல்ல எண்ணத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாமே தவிர அதை வச்சு ஏதாவது அரசியலில் குரூப்பிசம்னு பேசி இதை கட்சியை பலவீனப்படுத்தணும்னு நினைக்கிற ரங்கசாமியோ நாராயணசாமியோட சதி திட்டம் தோல்வி வரும். அதனால இவரை பற்றி சொல்வதற்கு அவர் கிளம்பினார், அதெல்லாம் கிளம்ப முடியாது. நமச்சிவாயம் அவர்களுக்கு நான் நட்போடு சொல்கிறேன். நான் ரொம்ப நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளவன், நமச்சிவாயத்துக்கு சீனியர். நான் அரசு பதவியில் இல்லை, அரசியல் நான் சொல்றேன். நமச்சிவாயம் காங்கிரஸ்ல உழைச்சதுல 10% கூட இந்த இன்னும் பிஜேபிக்கு ஒர்க் பண்ணன்ற ஒரு சின்ன ஒரு நியாயமான ஆதங்கம் எனக்கு இருந்துட்டே இருக்குது. அவர் அது மனசாட்சிக்கும் தெரியும். அதுல 10% இன்னும் வேலை செய்யல. ஆனா காங்கிரஸ் கட்சியில் அவர் ஏமாற்றப்பட்டார். காங்கிரஸ் கட்சியில் ஏமாந்து ஒரு சோப்பு டப்பா சிவப்பு கலர் கார்ல ராஜா தேட்டரில் போறாரு. ஏற்ற மாதிரி அப்போ டூ வீலர்ல வரேன். எனக்கு அவளை பார்த்தோன்னே பரிதாபம். அட பாவிலா, தடவி தடவி கொடுத்தே அடிச்சு நிறுத்திட்டீங்களேன்னு நம்ம நாராயணசாமி அவர்கள் செஞ்ச சதியில அன்னைக்கு ஏற்பட்ட ஒரு கருணை உள்ளாமல் வந்து ஒரு பரிதாப உணர்வு. இந்த தடவை அவரை துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு அடம் பிடிச்சது யாருன்றத நமச்சிவாயம் அவர்களுக்கு வேணா நான் இப்ப சொல்றேன். சுரானாவோ சந்தோஷியோ அல்ல, மோடிஜி அவர்கள் செய்தார். அவர் ஏன் செய்தார், எப்படி செய்தார், அதெல்லாம் விட்டுருங்க. அந்த மாதிரி விளம்பரம் நம்மளுக்கு தேவையில்லை. ஆனா குறைஞ்சது ஹோம் மினிஸ்டராக வேணும்னு அடம் பிடிச்சி அந்த டிபார்ட்மெண்ட்டை ப்ரொஃபைலை போர்ட்ஃபோலியோ வாங்கினதுல பெரும் பங்களிப்பு எனக்கு இருக்கு. நான் என்னைக்காவது அதை சொல்லி நமச்சிவாயம் அவர்கிட்ட போய் நின்னா தலை சொரிஞ்சனா எனக்கு என் கட்சி அது நமச்சிவாயம் இருக்கலாம், இல்லை வேற யாரும் இருக்கலாம். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்காரனை இவ்வளோ ஏமாத்தி துரோகம் பண்ணி அதே ரங்கசாமி நாராயணசாமி இப்பவும் கூட்டணி வச்சு அவ்வளோ அழி அழிக்கிறாங்கல்ல, அப்போ நம்ம கட்சியை காப்பாற்றுறதுல தான் கவனமாக இருக்கணும் என்பது தான் என்னுடைய வேண்டுகோள். அதனால் அது நமச்சிவாயம் அவர்களுக்கு நான் பெருசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது அவருக்கு புரியும். இங்கே ஒன்றுபட்டால் உண்டு வாழ், எல்லாரும் ஒன்றாக இருந்து இந்த கட்சியை சந்திக்கிறாங்கன்ற ஒரு நல்ல எண்ணத்தை மக்கள்கிட்ட இப்போ கொண்டு போகிறது தான் அதி அத்தியாவசியமான வேலை. அதை ஒரு செயல் தலைவராக நான் தொடங்கி வைக்கிறேன். இந்த உட்கட்சியில் எதுவும் பூசலோ பிணக்கோ இல்லை. ஆனால் பூசல் பிணக்கு ஒன்று இருக்கிறது. யாரோடு என்றால் ஓரவஞ்சனை செய்கிற திமுகவோடு கள்ள தொடர்பு கூட்டணி வைத்திருக்கிற ரங்கசாமியோடு எங்களுக்கு பிணக்கு இருக்கிறது. இந்த எம்எல்ஏக்களுக்கெல்லாம் பிணக்கு இருக்குது. பல நேரம் அவமரியாதை செய்தல், உதாசீனப்படுத்துதல், குறைஞ்சபட்சம் ஒரு அமைச்சர் அவங்க அமைச்சர் பெண் அமைச்சரே நீக்கினாங்க. அதுக்கு கல்யாணம் கல்யாணம் சொல்லி அந்த பொண்ணு கேரக்டரே அசசினேஷன் கொன்னு குவிச்சாங்க. அந்த பாவத்தை அவங்க அனுபவிப்பாங்க, அதை விட்டுருங்க. ஆனா அதே அவர் முதலமைச்சர் மாற்றி அமைக்க அவருக்கு உரிமை இருக்குது. அதே மாதிரி நேராக வந்து கூட்டணி கட்சின்னு ஒரு மதிக்காம தலைமைக்கு சொல்லாம நேராக அரிசியில கொள்ளடிக்க திருடுறதுக்காக அமைச்சர் சாய் சரவணன் கிட்ட இருந்து சிவில் சப்ளை பிடுங்கினார. அப்போ நமச்சிவாய அமைச்சர்கிட்ட நாளைக்கு போலீஸ் இப்படி பிடுங்கிட்டா இவர் கம்முன்னு இருப்பாரா? இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு, கஷ்ட நஷ்டங்கள் இருக்கு. யாரோட அப்படின்னா, யாரோட இந்த கருத்து அப்படின்னா முதலமைச்சரோட. ரைட். ஏன் இன்னும் காரணம் அப்படின்னா, பெஸ்ட் புதுச்சேரியை திட்டமிட்டு ரங்கசாமி காங்கிரஸ் ஊழல் திருட்டு அதிகாரிகளோட டைப் வச்சு எந்த விஷயத்தையும் வேகமாக மத்திய அரசோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வளர்க்கவே இல்லை. பிரதமர் அவர்கள் புதுச்சேரிக்கு வரும்போது பெஸ்ட் புதுச்சேரியை நான் உருவாக்குவேன்னு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு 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 சலுகையான ஒரு திட்டத்தை அறிவிச்சாரு. அதை நடைமுறைப்படுத்த முடியல. அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி இப்போடைய நிலைப்பாடு என்னன்னா, ஒட்டுக்க 30 தொகுதியும் பிஜேபி நிற்கலாம்னு. அதனால நான் புதுச்சேரியில் இந்த ஜோஸ் சார்லஸ் அவர்கள் வந்ததை நீங்க வேற மாதிரி விமர்சனம் பண்ணி பிஜேபியை பலவீனப்படுத்திடலாம்னு நினைக்காதீங்க. இதை நேற்று அங்காளன் எம்எல்ஏ தொகுதியில் கொடுக்கறத நான் போய் கண்ணால பார்க்குறேன். அது முழுமையாக சக்சஸ் ஆகி கொண்டு இருக்கிறது. அதனால எனக்கு கேட்டால் தம்பி ஜோஸ் சார்லஸ் அவர்கள் இதன் மூலியமா நான் என்ன வேண்டுகோள் விடுகிறேன்னா, பாஜக எம்எல்ஏ அத்தனை பேருடைய தொகுதியிலையும் நீங்கள் அதை ஸ்பான்சர் பண்ணணும், அதை விரிவுபடுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஆதரிக்கிற சுயேட்சை எம்எல்ஏக்களுடைய தொகுதியிலையும் அதை செய்ய வேண்டும் என்று நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரைட்டு. இப்போ திரு ஜான்குமார் அவர்களுக்கு ஏன் துணை முதலமைச்சர் இப்போ 2026 அறிவிச்சிருக்காங்க. பொதுவாக பாரதிய ஜனதா கட்சியில் முதலமைச்சர் கேண்டிடேட் சொல்லி வேலை செய்யறது பழக்கம் இல்லை. இப்போ கோல் முட்டி அவர் மீது நடவடிக்கை எடுக்கணுன்ற அளவுக்கு போனதுனால செயல் தலைவராக நான் முதல்ல என்டாஸ் பண்றேன் அவருடைய உழைப்பை. அவரால் பாரதிய ஜனதா கட்சி அவரை கூட்டு வந்த அந்த அழைப்பு சிறப்பு அழைப்பாளரால் பாரதிய ஜனதா கட்சி லைவா இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சி, மக்களோடு இருக்குது, மக்கள் கஷ்டத்திற்கு நிவாரணம் தனிப்பட்ட முறையில் கட்சி சார்பாக கொடுத்து கொண்டு இருக்குதுன்ற அளவுக்கு தான் பேசுவாங்களே தவிர ஜாய் அவர் சார்லஸ் அவர்களுக்கு மட்டுமே இமேஜ் இல்லை, அதில் மோடிஜி இருக்கிறாரு, அமித்ஷாஜி போட்டோ இருக்குது, பிஜேபி தான் கணக்கு. ரைட். அப்போ அதை விரிவுபடுத்தணும். நான் இன்னொன்று ஜான்குமார் அவர்களுக்கு முன்கூட்டியே நான் சொல்றேன், அது ஏதாவது தவறு நடந்துன்னா இது வரைக்கும் இது எப்போ அது கரெக்டாக நடந்து முடியும் அப்படின்னா, அவர் ஏதேனும் தவறுதலா சர்ச்சைக்குரிய பேச்சை பேசிவிடாமல் இருந்துவிட வேண்டும். ஒன்று, எதுவும் சர்ச்சைக்குரிய காரியங்களில் ஈடுபடாமல் இருந்துவிட வேண்டும். இது ரெண்டும் இருந்துட்டால் 2026 நிச்சயம் திரு ஜான்குமார் அவர்கள் துணை முதலமைச்சர்னு இப்பவே நம்பலாம். அவர் செய்ய வேண்டிய காரியம் ஒண்ணுமே இல்லை. முதலியார்பேட்டையில் முழுமையாக ஜனவரியிலிருந்து இறங்கி வேலை செய்யட்டும். காமராஜர் நகரையும் முதலியார்பேட்டை மட்டும் பார்த்துக்கினா போதுமானது. மற்ற யாருமே மொத்த பாண்டிச்சேரியை நான் காப்பாத்துறேன்னு டெல்லிக்கு நீங்கள் போகாதீங்க. டெல்லிக்கு புதுச்சேரி அரசியல் உங்களை விட ரொம்ப நல்லா தெரியும் என்பதை நான் பணிவோடு சொல்லிக்கிறேன். யாரையும் நான் தனிப்பட்ட முறையில் மென்ஷன் பண்ணல. அதனால் நீங்கள் போய் யாரும் புதுச்சேரி அரசியல் அவங்களுக்கு கத்துற தேவையில்ல. அவங்க they are very clear, அவங்களுக்கு தெரியும். அதனால் ஏன்னா நீங்கள் யாருமே பிஜேபி உள்ள சேர்ந்த போது 2021 அதுக்கு முன்னாடி டிசைன் பண்ணி இப்படி தான் பண்ணணும்னு செஞ்ச தலைவர் மோடி அவர்களுக்கு தெரியும். புதுச்சேரி மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. அதை மோடி அவர்கள் உறுதியாக செய்வார். அதுக்கு தடையாக இருக்கிறது என்னன்னா, இந்த பழம்பெருசாலிகளான திரு ரங்கசாமி, திரு நாராயணசாமி, இந்த ஊழல் அதிகாரிகள் இவங்களை வச்சுங்க பெஸ்ட் புதுச்சேரி உருவாக்க முடியாது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்னன்னா பாரதிய ஜனதா கட்சி 30 தொகுதியில் நிற்கும், வெற்றி பெறும். ரைட். ஜான்குமார் அவர்களுக்கு நீங்க அறிவிக்கிறது மூலியமா புதுச்சேரி மக்களுக்கு ஏதாவது நீங்க மெசேஜ் சொல்றீங்களா? புதுச்சேரி மக்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர்த்தே இதுல இருந்து ஒரு மெசேஜ் இருக்குது பொலிட்டிக்கலி. என்னன்னா, ஜான்குமார் அவர்கள் சிறுபான்மையினர் பாரதிய ஜனதா கட்சிக்கு விரோதமானவர்கள் அப்படின்னு சொல்ற ஒரு அந்த முரணை அதை திட்டமிட்டு பத்திரிகையிலையும் தொலைக்காட்சியிலையும் எழுதி தீக்கிறவ அந்த அந்த என்ன சொல்றது, அந்த போராமை பிடித்தவர்களுக்கு இதன் மூலியம் நாங்கள் சொல்றது, நாங்கள் சிறுபான்மையினர்ல யாரோ ஒருத்தர், ஜான்குமார் இல்லை, இன்னைக்கு ஜான்குமார் சீனியர் ஆயிட்டார், இருக்கிறார், அவர் போனதிலே கிடைக்க வேண்டியது. அதனால அவர் நாங்கள் இந்த தடவை நான் அறிவிக்கிறதில் நான் ரொம்ப பெருமை கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் எந்த ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்திலும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். அதன் அப்படி இருந்துட்டாருன்னா பாரதிய ஜனதா கட்சியின் 2026 ஜான்குமார் அவர்கள் துணை முதலமைச்சர். புதுச்சேரிக்கு 3 முதலமைச்சர், ஒரு முதலமைச்சர், 2 துணை முதலமைச்சர். இதில் 1 துணை முதலமைச்சர் அறிவிச்சாச்சு, மீதி 2 எந்த பின்புலத்தில் வருவார்கள் என்று தேர்தல் நேரத்தில் மிகவும் மக்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக, ரசிக்கும்படியாக, ஆதரிக்கும்படியாக இருக்கும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.